கோபத்தின் கதை. ஒரு சிறுவனுக்கு அளவுக்கு அதிகமாக கோபம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் அவங்க அப்பா அவனை கூப்பிட்டு அவன் கையில் கொஞ்சம் ஆணிகளையும் ஒரு சுத்தியலையும் கொடுத்தாரு. கொடுத்து தன்னோட வீட்டுக்கு பின்னாடி இருக்க செவரில் அவனுக்கு கோபம் வரும்போதெல்லாம் ஆணி அடிக்க சொன்னார். ஃபஸ்ட் நாள் இருபது ஆணி அடித்தான். அடுத்த நாள் இரு இருபதுலேருந்து குறைஞ்சி பதினஞ்சு அடித்தான். அடுத்து பத்து, இப்படியே படிப்படியாக குறைச்சிக்கிட்டே வந்து லாஸ்ட் நாள் ஒரே ஒரு ஆணி தான் அடித்தான். அடிச்சுட்டு அவங்க அப்பாட்ட வந்து சொன்னான், அப்பா நான் இனிமேல் எனக்கு கோவமே வராது, நான் எல்லா ஆணிகளையும் அடித்து முடிச்சிட்டேன் அப்படின்னு. அதுக்கு அவங்க அப்பா சொன்னார், சரி ஓகே, இனிமேல் உனக்கு கோபம் வராத நாளெல்லாம் அந்த சுவர்லேருந்து ஒரு ஒரு ஆணியாக பிடுங்கி எடுத்துரு அப்படின்னு சொன்னார். அந்த பையனும் சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு கோபம் வராதப்பெல்லாம் அந்த சுவர்லேருந்து ஒரு ஒரு ஆணியாக பிடுங்கி எடுத்தான். பிடுங்கி எடுத்துட்டு அவங்க அப்பாட்ட போய் சொன்னான், அப்பா நான் எல்லா ஆணிகளையும் பிடுங்கி எடுத்துட்டேன்னு. அதுக்கு அவங்க அப்பா சொன்னார், இப்போ அந்த சுவரை கவனிச்சியா, அதில் எவ்வளவு ஓட்டைகள் இருக்குது, அது மாதிரி நீ கோவப்படும் போதெல்லாம் எவ்வளோ பேரோட மனதை இது மாதிரி காயப்படுத்தி இருப்ப அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த பையனால் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரில. அவன் தன்னோட தப்பை உணர்ந்துட்டான். அவங்க அப்பாட்ட சாரி கேட்டான். சாரிப்பா, இனிமேல் வந்து நான் யாருக்கிட்டேயும் கோவப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சாரி கேட்டான்.